எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனம் பௌத்த தர்ம சுலோகங்கள் மற்றும் தர்ம உபதேசங்களை கேட்கக்கூடிய மொபைல் அப்ளிகேஷனை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளது. புத்த பெருமானினால் போதிக்கப்பட்ட பிரித் மற்றும் கதைகள் இந்த மொபைல் அப்ளிகேஷனில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. கண்டி வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையில் இந்த மொபைல் அப்ளிகேஷனை வெளியிடும் நிகழ்வு இன்று முற்பகல் இடம்பெற்றது. இந்த நிகழ்விற்கு கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளரான எஸ் சி வீரசேகர உள்ளிட்ட மேலும் பலர் கலந்து கொண்டிருந்தனர். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் தேவரண நிலைமை பிரதீப் நிலங்கதளவினால் இந்த மொபைல் அப்ளிகேஷன் இணையதளத்துடன் இணைக்கப்பட்டது. ஐபோன் மற்றும் ஆண்ட்ராய்டு ஆகிய தொலைபேசிகளுக்கு இந்த அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். பிரித்தன் காத்தா ஃப்ரம் எஸ்லோன் என டைப் செய்து இந்த புதிய அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். இந்த சந்தர்ப்பத்தில் எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனத்தினால் அச்சிடப்பட்ட பிரித் மற்றும் பௌத்த கதைகள் உள்ளடங்கிய இரண்டு புத்தகங்கள் தியவடன நிலைமையிடம் கையளிக்கப்பட்டன. இந்த இரண்டு புத்தகங்களும் sirasa வெசாக் வலயத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர் எஸ் சி வீரசேகர மற்றும் தியவடன நிலைமை பிரதீப் நிலங்கதால ஆகியோர் நினைவு சின்னங்களை பரிமாற்றிக் கொண்டனர்.
සම්බුදු තෙමගුල සිහිපත් කරන මේ අවස්ථාවේදී එස්ලෝන් ආයතනයේ මැදිහත් වීම තුළින්
இந்த புனித காலப்பகுதியை நினைவு கூறும் வகையில் எஸ்லோன் நிறுவனத்தின் தலையீட்டினால் இலங்கை வாழ் பௌத்த மக்கள் மாத்திரமன்றி உலக வாழ் பௌத்த மக்களுக்கான பௌத்த பிரித் மற்றும் பௌத்த கதைகள் அடங்கிய அப்ளிகேஷன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிநவீன தொழில்நுட்பமான ஐபோன் மற்றும் ஆண்ட்ராய்டு ஆகியவற்றினூடாக பௌத்த மக்கள் மாத்திரமன்றி உலகவாழ் பௌத்த மக்களும் இதனை செயற்படுத்திக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளது.
සමස්ත ලාංකීය මෙන්ම ලෝකවාසී බෞද්ධ ජනතාවටම මහඟු අවස්ථාවක්.
அதனைத் தொடர்ந்து குறித்த குழுவினர் மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவை ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டனர். இந்த சந்தர்ப்பத்தில் புதிய பிரித் மொபைல் அப்ளிகேஷன் தொடர்பாக மகாநாயக்க தேரருக்கு தெளிவுபடுத்தப்பட்டது.